அனைவருக்கும் வணக்கங்கள். நான் உங்கள் ஷகிலா செந்தில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயமாக நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வத்தோடும் மன நிறைவோடும் இருப்பீங்கன்னு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம் வாங்க. நாளைய தினம், அதாவது நாளைக்கு பிப்ரவரி 11 இல்லைங்களா, 2025 நமக்கு தைப்பூச திருநாளுங்க. தை மாதத்துலேயே ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல், தை திருநாள் தமிழர்களால் கொண்டாடப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு விழா இல்லைங்களா. அதே மாதிரி நம்ம வந்து நம்ம தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானுக்கு நாளைக்கு நம்ம வந்து தைப்பூச திருநாள் வந்து ரொம்பவே விமர்சையாக வந்து கொண்டாடுறது வழக்கங்க. தை மாதத்தில் பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வருகின்ற ஒரு நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். இந்த நாளில் தான் பார்த்திங்கன்னா அன்னை பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு பார்த்திங்கன்னா வேல் வழங்கிய ஒரு நாளாக வந்து இந்த நாளை வந்து சிறப்பாக நம்ம கொண்டாடிட்டு வரோங்க. தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லி போற்றி வணங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பார்த்திங்கன்னா திதின்னு பார்த்திங்கன்னா சஷ்டியும், நட்சத்திரம்னு பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம், விசாகம் இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா. இதில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது இந்த தைப்பூச நட்சத்திரம் தாங்க. அதனால தான் நாளைக்கு நம்ம வந்து ரொம்ப ரொம்ப அவருக்கு உகந்த நாள்னு சொல்லிட்டு தைப்பூச திருநாளை கொண்டாடிட்டு வரோம். பொங்கல் நமக்கு எவ்வளோ ஒரு முக்கியமோ அதே மாதிரி தாங்க இந்த தைப்பூசமும். பொங்கல் தினத்தன்று நாங்கள் வந்து பொங்கல் வைக்கல, வீட்டில் வந்து வழிபாடு செய்யலை அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக நாளைய தினத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு நீங்கள் கொஞ்சம் வீட்டில் சக்கரை பொங்கல் வைங்க. வேல் வச்சிருக்கிறவங்க வேலுக்கு வந்து அபிஷேகம், அர்ச்சனைகள் இதெல்லாம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. வேல் இல்லாதவர்கள் எப்பவும் போல் நம்ம வந்து முருகருடைய படத்துக்கே நம்ம வந்து செய்யறது ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பானதும் கூட இருக்குங்க இது. நாளைக்கு பார்த்திங்கன்னா பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி இந்த மாதிரி முருகர் கோவிலுங்களெல்லாம் பக்தர்கள் வந்து பாத யாத்திரையாக போகிறதே வழக்கமாக வச்சுருக்காங்க. பால் காவடி எடுப்பாங்க, அலகு குத்துவாங்க. அவங்களுடைய நேர்த்தி கடன் எல்லாமே நாளைக்கு செய்யறதுக்கு பக்தர்கள் வந்து ரெடியாகவே இருப்பாங்க. எல்லாருமே வந்து இன்றைக்கே கூட கிளம்பி போயிடுவாங்க இல்லைங்களா. சரி, எங்களால் அதெல்லாம் முடியாது, நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம், எங்களுக்கு வந்து கோவிலுக்கெல்லாம் போக முடியல, டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்க வீட்டிலே வந்து விரதம் இருக்கலாங்க. முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்றி நீங்கள் வந்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறதுனால என்னக்கா பலன் அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக குழந்தை பேருக்காக வேண்டிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயம் நடக்கும். எப்பவுமே மன அமைதியும் நீங்கள் வேண்டிய வரத்தை முருகன் வந்து ஒரு குழந்தையாய் ஒரு குமரனாய் உங்களுக்கு கண்டிப்பாக வாரி வழங்கக்கூடிய ஒரு நாள் தாங்க தைப்பூச திருநாள். நாளைய தினம் நீங்கள் சொல்ல வேண்டியது பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் பதிகம் இதெல்லாம் நீங்கள் வந்து படித்தாலும் சரி, படிக்க தெரியலன்னு காதால் கேட்டாலும் சரி, ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நினச்சதை நிறைவேற்றி தரக்கூடிய இந்த தைப்பூச திருநாளை எல்லாருமே ரொம்ப இல்லைனாலும் கொஞ்சம் உங்களால் முடிஞ்சது பால் பழம், வெற்றிலை பாக்கு, சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி பாயாசம், பால் பாயாசம் இந்த மாதிரி நைவேத்தியம் வச்சு செய்யுங்க. இது எதுவுமே எங்களுக்கு வந்து முடியாதுன்னா வெறும் பாலில் தேன் கலந்து வச்சு உங்களுடைய பூஜையை நாளைக்கு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.